அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அரை கிலோ chicken பிரியாணி பண்ண போகிறேன். ஸோ அதான் ரெசிபியை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற மாதிரி பிரியாணி டேஸ்ட்டாக வரணும்னு நினச்சிங்கன்னா பிரியாணி மசாலா மிளகாய் தூளோடு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து அதே டேஸ்ட்டில் இருக்கும். பிரியாணி மசாலா உங்களுக்கு எப்படி அரைக்கிறதுன்னு தெரியலனா நான் அதுக்கு தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்து பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுக்கோங்க, ஓகேவா? அதே மாதிரி என்னெல்லாம் பொருள் போடணும் அப்படிங்கிறத வீடியோலேயே நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அது போக வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் என்னென்ன பொருள் எவ்வளோ அளவு போடணும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்கேன். ஸோ டவுட்டாக இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸையும் ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம அரை கிலோ chicken பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அரை கிலோ chicken பிரியாணி பண்ணுறதுக்கு நூறு கிராம் எண்ணெய், இருபத்தஞ்சு கிராம் நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு பெரிய சைஸ் வெங்காயம் நாலை ஃபைனாக சாப் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு நூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. ஒரு கையளவு மல்லி, ஒரு கையளவு புதினா இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா, பெரிய சைஸ் தக்காளி ரெண்டை ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினோன்னா முக்கால் ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரியாணி மசாலாவோட ரெசிபி வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. நூறு கிராம் தயிர் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை கிலோ பிரியாணிக்கு நான் ஏழ்நூறு கிராம் அளவு கறி சேர்த்துருக்கேன். அரை கிலோ கறியும் சேர்க்கலாம், கூட இரநூறு கிராம் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசாலாவோட சேர்த்து நல்லா கறியை மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரையும் சிக்கனை வேக விடுங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் இது நல்லா வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. chicken ஓரளவு குக் ஆயிடுச்சு. இதில் அரை லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒன்றரை கப் தண்ணி, அதாவது ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. எப்பயுமே பிரியாணியில் தண்ணி ஊற்றின பிறகு உப்பு பார்த்திங்கன்னா ஒரு கல் கூட இருக்கணும். இப்போ மூடி போட்டுடலாம், தண்ணி கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை தண்ணிலாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லாட்டா அரிசி உடஞ்சிரும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து அரிசியும் தனியாக வந்து வெந்து வரணும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வரணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி வேக வைக்கிறப்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணாத தோசைக்கல் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சுட்டு தோசைக்கல் கொஞ்சம் ஹீட் ஆனோன்னா பிரியாணி பாத்திரத்தை அது மேலே வச்சுடுங்க. இப்போது இதுக்கு மேலே வெயிட் வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் தோசைக்கல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இருபது நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இருபது நிமிஷம் தம்மில் இருந்துருச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனை பார்த்திங்கன்னா கம கமன்னு இருக்குது. ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
அரை கிலோ chicken பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு கிலோ செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதே மெஷர்மெண்ட்டை டபுளாக போட்டுக்கோங்க. ஸோ கரெக்டாக இருக்கும். டைம் கிடைக்கிறப்ப நான் உங்களுக்கு ஒரு கிலோ chicken பிரியாணி செஞ்சு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Bye friends.